யெகோவா ஓசேனு, என்னை மீண்டும் கட்டுகிறீர். யெகோவா சபையோர், என்னை ஆளுகை செய்கிறீர். யெகோவா ஓசேனு, என்னை மீண்டும் கட்டுகிறீர். யெகோவா சபையோர், என்னை ஆளுகை செய்கிறீர்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் எண்ணிக்கை அதிகாரம் 23 இறைவார்த்தை 19. அவர் சொல்லியதை செய்யாமல் இருப்பாரா? அல்லது உரைத்ததை நிறைவேற்றாமல் இருப்பாரா? பிரியமானவர்களே, இறைவன் உங்களுக்கு எதை வாக்களித்தாரோ சொன்னதை சொன்னபடி செய்து முடிப்பார். உங்களுடைய வாழ்க்கையில் எது எல்லாம் நிறைவேற வேண்டும் என்று ஆண்டவர் திட்டம் வைத்திருக்கின்றாரோ அதையெல்லாம் ஏற்ற காலத்தில் அவரே நிறைவேற்றுவார். இந்த நாளில் ஆண்டவர் மீது சந்தேகப்படாதபடி தெளிந்த விசுவாசத்தோடு இருப்போம். நிச்சயமாக இறைவன் உரைத்ததை நம்முடைய வாழ்வில் செயலாற்றுவார். பொய் சொல்ல அவர் மனிதரும் அல்ல. நம்பிக்கையோடு இருப்போம். தேவன் வாக்களித்ததை செய்து முடிப்பார். இறைவனை மட்டும் நம்புவோம். ஆமேன். God bless you.